சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி அடுத்த வாரம் அக்கவுண்டில் வரும் ரூபாய் இரண்டாயிரம் pm kisan பயனாளிகள் வெயிட்டிங் ஓவர். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நாடு முழுவதும் உள்ள நலிந்த விவசாயிகளுக்கு உதவுவதற்காக பிரதான் மந்திரி கிசான் சம்மன் நிதி யோஜனா, அதாவது pm kisan என்ற திட்டத்தை மத்திய அரசு செயல்படுத்தி வருகிறது. இத்திட்டத்தின் கீழ் பதிவு செய்துள்ள விவசாயிகளுக்கு ஒவ்வொரு ஆண்டும் ஆறாயிரம் ரூபாய் நிதி உதவி வழங்கப்படுகிறது. ஒரு தவணைக்கு இரண்டாயிரம் ரூபாய் வீதம் ஒரு ஆண்டில் மொத்தம் மூன்று தவணைகள் வழங்கப்படுகின்றன. pm kisan திட்டத்தின் கீழ் இதுவரையில் மொத்தம் பத்தொன்பது தவணைகள் வழங்கப்பட்டுள்ளன. அடுத்து இருபதாவது தவணை பணம் எப்போது கிடைக்கும் என்று விவசாயிகள் காத்திருக்கின்றனர். இந்நிலையில் pm kisan திட்டம் தொடர்பாக ஒரு முக்கியமான தகவல் வந்துள்ளது. அதன்படி அடுத்த வாரம் pm kisan திட்டத்தின் இருபதாவது தவணை தொகையாக இரண்டாயிரம் ரூபாய் டெபாசிட் செய்யப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் லட்சக்கணக்கான விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் உண்மையில் pm kisan திட்டத்தின் இருபதாவது தவணை எப்போது வெளியிடப்படும் என்பது குறித்து இன்னும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இல்லை. ஆனால் இதுவரையில் வெளியாகியுள்ள தகவலின்படி ஜூன் இருபதாம் தேதி அன்று விவசாயிகளின் கணக்குகளில் இந்த பணம் வரவு வைக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. pm kisan திட்டத்தின் பலன்களை பெற விவசாயிகள் ஐந்து முக்கியமான விஷயங்களை மனதில் கொள்ள வேண்டும். அதன்படி விவசாயிகளின் வங்கி கணக்கை ஆதார் எண்ணுடன் இணைக்க வேண்டும். அடுத்து ஆதார் எண் மற்றும் வங்கி கணக்கு நிலையை சரிபார்க்க வேண்டியது அவசியம். ஆதார் எண் மற்றும் வங்கி கணக்கில் உங்கள் நேரடி பரிமாற்ற விருப்பத்தை செயலில் வைத்திருக்க வேண்டும். கேஒய்சி சரிபார்ப்பை முடிக்க வேண்டியது அவசியம். கடைசியாக pm kisan வெப்சைட்டில் உள்ள நோ your status வசதியின் கீழ் உங்கள் ஆதார் எண் மற்றும் வங்கி கணக்கு நிலையை சரிபார்க்க வேண்டும். மேலும் சரிபார்ப்பது எப்படி? pm kisan திட்டத்தின் பயனாளிகளின் பட்டியலில் உங்களுடைய பெயர் உள்ளதா என்று சரிபார்க்க P M Kisan dot G O V dot in என்ற வெப்சைட்டில் சென்று பார்க்க வேண்டும். அதில் உங்கள் முழு விவரங்களையும் நிரப்ப வேண்டும். மாநிலம், மாவட்டம், வட்டம் மற்றும் கிராம பஞ்சாயத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும். அதன் பின்னர் ஷோ பட்டனை கிளிக் செய்தால் உங்கள் விவரங்களை தேர்ந்தெடுக்கலாம். அதன் பிறகு கெட் ரிப்போர்ட் பட்டனை கிளிக் செய்தால் பயனாளிகள் பட்டியலில் உங்கள் பெயர் இருப்பதை காணலாம். மேலும் பணம் வராமல் போகலாம். pm kisan திட்டத்தின் கீழ் பதிவு செய்துள்ள விவசாயிகள் அனைவருக்கும் இரண்டாயிரம் ரூபாய் கிடைத்து விடாது. கேஒய்சி சரிபார்ப்பை சரியாக முடித்த பயனாளிகளுக்கு மட்டுமே தொடர்ந்து பணம் கிடைக்கும். சரியான பயனாளிகளுக்கு மட்டுமே அரசின் உதவிகள் கிடைக்க வேண்டும் என்பதே கேஒய்சி சரிபார்ப்பின் முக்கிய நோக்கமாகும். எனவே pm kisan கணக்கில் விவசாயிகள் தங்களுடைய கேஒய்சி விவரங்களை அப்டேட்டாகவும் சரியாகவும் வைத்திருக்க வேண்டும். ஆதார் நம்பர், மொபைல் நம்பர் மற்றும் வங்கி கணக்கு விவரங்கள் சரியாக இருக்க வேண்டியது அவசியம் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.